குடும்ப நல நீதிமன்ற வழக்குகள், அதாவது டைவர்ஸ் பெட்டிஷன், அப்புறம் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட், இல்லற மீட்டளிப்பு, இந்த வழக்குகள் கணவனும் மனைவியும் தாக்கல் செய்கிறீங்க. இப்போ கணவன் தாக்கல் செய்கிறாரு அப்படின்னா அந்த தாக்கல் செய்கிற இடத்துல இருந்து மனைவி வந்து வேறு ஊரில், அவங்க ஊரில் இருக்கலாம். இப்போ அவங்க ஊரில் இருக்கிறப்போ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 கிலோமீட்டருக்கு அப்பார்ட் ஃப்ரம் இருப்பாங்க. அது மனைவி தாக்கல் செஞ்சாலும் கணவர் வந்து அந்த தொலைவுக்கு அப்பால் இருக்கலாம். இப்போ கணவனோ மனைவியோ யாருக்கு வந்து தொலைவு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் சிஎம்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டீங்கன்னா அப்படின்னா, அதாவது உங்களோட இருக்கிற அந்த இடைஞ்சல்கள்லாம் சொல்லணும். குழந்தைகள் இருக்குது, வயசான அம்மா அப்பா இருக்காது, கூட வர்றதுக்கு யாருமே இல்லை, எனக்கு நான் கொஞ்சம் முடியாதவங்க அப்படின்ற சூழ்நிலையை நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா, தூரமும் இவ்வளவு, வந்துட்டு போகிறதுக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும், வர்றதுக்கு 6 மணி நேரம் ஆகும், போகிறதுக்கு 6 மணி நேரம் ஆகும், அப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த பெட்டிஷனை நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா அருகாமையில், அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும், மனைவி வீட்டுக்கும் கணவன் வீட்டுக்கும் அருகாமையில் ஒரு வீட்டுக்கு, அதாவது நடுமையமாக ஒரு 100, 100 கிலோ, 150 கிலோமீட்டர் கம்மியாக உள்ள அந்த நீதிமன்றத்துக்கு வழக்கை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து உத்தரவு பிறப்பிப்பாங்க. நன்றி, வணக்கம்.